குட்டிமானும் நட்பு காடு. ஒரு அழகான காட்டில் குட்டிமான் வாழ்ந்து கொண்டிருந்தது. அது எப்போதும் சின்ன சின்ன துள்ளல்களோடு ஓடி விளையாடும். அந்த காட்டில் பறவைகள் இனிமையாக பாடும், மரங்கள் காற்றில் ஆடும். மழை பெய்யும் போது காடு முழுவதும் மணம் வீசும். குட்டிமானுக்கு நிறைய நண்பர்கள் இருந்தனர். அணில், முயல், கிளி, காகம். அவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு நாள் முழுக்க விளையாடுவார்கள். ஒரு நாள் காட்டில் சிங்கம் வந்து, நான் இந்த காட்டின் ராஜா, எல்லாரும் எனக்கு பயப்படணும் என்று கர்ஜித்தது. அனைத்து விலங்குகளும் பயந்தன. ஆனால் குட்டிமான் தைரியமாக, நீ ராஜா ஆனாலும் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இருந்தால் யாருக்கும் பயமில்லை என்று சொன்னது. சிங்கம் கோபமாக குட்டிமானை பிடிக்க ஓடியது. அதே சமயம் அணில் மரத்தில் இருந்து காய்கறிகளை வீசியது. முயல் சிங்கத்தின் காலடியில் மண்ணை எறிந்தது. காகம் சத்தமிட்டது. கிளி பறந்து விலங்குகளை எச்சரித்தது. அனைவரும் சேர்ந்தால்தான் சிங்கம் குழப்பமடைந்து ஓடிப்போனது. குட்டிமானும் சிரித்துக்கொண்டு, பாருங்க நண்பர்களே, நட்பு ஒன்றுபட்டால் எந்த சிங்கத்தையும் வெல்ல முடியும் என்று சொன்னது. அனைத்து விலங்குகளும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடின. காடு மீண்டும் சந்தோஷமாகிவிட்டது. நட்பு பெரிய சக்தி, ஒன்றுபட்டால் எதையும் காட்டலாம். குட்டீஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.